சினிமால தான் ஒரு ஹீரோ தப்பு செய்யறவங்கள அடி உத கொடுத்து திருத்துவாரு. ஆனா நிஜ வாழ்க்கையில அப்படி யாராவது இருந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட பதில் ஆமா, ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு. அவருதான் திருந்து அல்லது திருத்தப்படுவாய் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியில இருந்த தீய சக்திகளை எல்லாத்தையும் களை எடுத்த மாவீரன் கராத்தே செல்வின். இவரை பார்த்தாலே கள்ளச்சாராயம் காய்க்கிறவங்க, கஞ்சா விக்கிறவங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க, ரவுடிங்க எல்லாருமே நடுங்குவாங்க. இவர் யாரு, இவர் எதனால இப்படி ஆனாருன்னு கேக்குறீங்களா? அதையும் சொல்றேன். 1962ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் நாள் குமரி மாவட்டத்துல மண்டைக்காடுங்கிற ஊர்ல இவர் பிறக்கிறாரு. அப்புறம் திருநெல்வேலியில ஒரு சாதாரண லோடு மேனா தான் வேலை பாக்குறாரு. அன்னைக்கு நெல்லை இத மாதிரி இல்லைங்க, எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம் கட்ட பஞ்சாயத்து தாங்க. இத பார்த்துட்டு நம்ம ஹீரோவால சும்மா இருக்க முடியல. தட்டி கேட்டாரு. கேட்காதவங்கள அடி மூலமாவும் ஆயுதம் மூலமாவும் தட்டி கேட்டாரு. இதனால இவர் புகழ் ரொம்ப பரவ ஆரம்பிச்சது. அன்னைக்கு நாடார் மட்டும் இல்லாம பல சமூக மக்கள் இவர் பின்னாடி இருந்தாங்க.
தொழிலுக்கும் உரிமைக்கும் எவனாய் பிரச்சனை பண்ணான்னா தொலைச்சிருவேன், தொலைச்சி.
இவர் தோல்ல போடுற அந்த மஃப்ளர் துணியை வச்சு ஒரே நேரத்துல 20க்கும் மேற்பட்டவர்களை அடிப்பாராம். அன்னைக்கு நெல்லை காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமைங்க. இவரு தனியா நின்னு தப்பு பண்றவங்களை களை எடுத்தாரு. அது மட்டும் இல்ல, இவரு அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கண்டு உன் மனம் கொதித்தால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொல்லி பல இளைஞர்களையும் ஊக்கப்படுத்தினாரு. ஆளுங்கட்சியோட சேர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்ச அந்த கும்பல் இவர் வெளியே இருந்தா கண்டிப்பா சாராயம் காய்க்க விட மாட்டாருங்கிறதுக்காகவே அடிக்கடி இவரை உள்ள தூக்கி வச்சாங்க. இவரோட உயிருக்கு 25 கோடி விலை பேசப்பட்டுச்சு. ஆனா எந்த கூலிப்படையும் ஒத்துக்கல. காரணம் பயம். இவரை எப்படியாவது கொல்லணும்னு பல திட்டங்கள் தீட்டினாங்க. ஆனா இவர் எதுக்குமே அசரல. நேருக்கு நேர்னு அவரை கொலை செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சவங்க மார்ச் 26ஆம் நாள் 1997 அன்னைக்கு அவரோட கார் மேல அலுமினிய வெடிகுண்டுகளை தூக்கி வீசினாங்க. குண்டுபட்டு ரத்த வெள்ளத்துல துடிச்சும் கூட மாவீரன் சாகலங்க. இத பார்த்த அந்த கோழி கூட்டம் அவரோட மார்பிள கடப்பாறை வச்சு குத்தி தாங்க கொன்னாங்க. திருநெல்வேலி ஒரு உண்மையான ஹீரோவை இழந்த நாள் அது. அன்னைக்கு பல இளைஞர்களின் கதறலும் பல தாய்மார்களின் கண்ணீரும் தான் அவருக்கு காணிக்கையா அஞ்சலியா இருந்துச்சு.
பிறப்பவன் ஒரு நாள் இறப்பான் என்பது ஆண்டவன் வகுத்த பொது நீதி. இறக்கவில்லை எங்கள் அண்ணன் கராத்தே செல்வின் நாடார் இன்றும் எங்கள் மத்தியில் வாழ்கின்றார். இறக்கவில்லை எங்கள் அண்ணன் கராத்தே செல்வின் நாடார் இன்றும் எங்கள் மத்தியில் வாழ்கின்றார்.